Welcome back to Aanmeega Thuli channel. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய சனி தோஷம், ராகு கேது தோஷத்தால் பல பேர் பல பிரச்சனைகளில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஜாதகப்படி கெட்ட நேரம் தொடங்கிவிட்டது, சனி பகவானாலும் ராகு கேதுவினாலும் பிரச்சனை வரப்போகிறது என்று தெரிந்தால் அதை நினைத்து பயப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருந்தாலும் பொய் சொல்லாமல் நேர்மையாக உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து விட்டாலே போதும், பிரச்சனையிலிருந்து பாதி தப்பித்துக் கொள்ளலாம். ராகு கேதுவனுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சனி பகவானால் பிரச்சனை இருந்தாலும் அவர்களிடமிருந்து நாம் தப்பி பிழைக்க அனுமனது பாதங்களை சரணடைவதுதான் ஒரே வழி. அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன், அஞ்சா நெஞ்சம் படைத்த ஆஞ்சநேயர், எவருக்கும் எதற்கும் அஞ்சாதவர்தான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருபவர்களுக்கு கர்ம வினைகளும் துன்பங்களும் நிச்சயமாக குறையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. உங்களுக்கு வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த வீடியோல நான் சொல்ல போற அனுமனது மூல மந்திரத்தை தினந்தோறும் ஐந்து முறை உச்சரித்தால் கூட போதும், அபரிதமான பலனை நம்மால் பெற முடியும். உங்களுக்கான அனுமனின் மூல மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மசாரிணம் துஷ்ட கிரக விநாசாய அனுமந்த உபாஸ்மகே. திருப்பி சொல்றேன், அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மசாரிணம் துஷ்ட கிரக விநாசாய அனுமந்த உபாஸ்மகே. நான்கு வரிகளே உடைய மந்திரம்தான் இது. தீராத துயரங்கள் சீக்கிரமே தீர வேண்டும் என்று காலையிலே கண் விழித்து சுத்தமாக குளித்து முடித்து பூஜை அறையில் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து ஸ்ரீராம ஜெய மந்திரத்தை உச்சரித்து அதற்கு பிறகு இந்த நான்கு வரி மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அனுமனை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். மந்திரத்தை உச்சரிக்கும் போது அதோட எண்ணிக்கை என்பது உங்களுடைய இஷ்டம்தான், எத்தனை தடவை வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம். இப்போ ஆஞ்சநேயருடைய பக்தர் எல்லாருக்குமே தெரியும், ஆஞ்சநேயர் நாம் அழுதால் தாங்க மாட்டார். உண்மையான பக்தனின் அழுகையை பார்த்து கொண்டிருக்க மாட்டார் ஆஞ்சநேயர். ஓடி வந்து அபயகரம் நீட்டுவார், அருள் வழங்கி கை தூக்கி விடுவார் என்கிறார்கள் ஆஞ்சநேயருடைய பக்தர்கள். உண்மையான பக்தன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாய் சொல்ல வேண்டும் என்றால் முதலிடத்தில் இருப்பவர் ஆஞ்சநேயர் தான். தன்னை வீர அனுமன் என்றோ ஜெய் அனுமன் என்றோ சஞ்சீவி என்றோ பெருமையுடன் சொல்லலாம். ஆனால் இதை எல்லாம் அவர் ஒருபோதும் விரும்பியதே இல்லை. ராம பக்த அனுமன் என்று சொல்லும் போதே குதூகலமாகி விடுவார் அனுமார். அனுமாரை அஞ்சனின் மைந்தன் என்று சொல்வதுதான் அவருக்கு பிடிக்கும்.
அந்த அளவுக்கு ராமபிரான் மீது ஆழ்ந்த பக்தியுடன் திகழ்ந்தவர் அனுமன். அனுமாரின் பலம் அனுமாருக்கே தெரியாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு வகையில உண்மைதான். ஆனால் தன் பலமும் பராக்கிரமும் ராமபிரானை அனவரதமும் பூஜித்து போற்றுவதும் வணங்கி தொழுவதுமே என்று உறுதியாக இருந்தவர் தான் ஆஞ்சநேய பெருமான். அனுமனிடம் உள்ள இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா தெய்வங்களுக்கும் அபயஹஸ்தம் என்பதான முத்திரைகள்ல தான் அவர்களுடைய திருக்கரங்கள் வைத்திருப்பார்கள். அப்படியே திருக்கரங்களை வைத்தபடி நமக்கு அருள் பாலிப்பார். ஆனால் அனுமரோ தன் ரெண்டு கைகளையும் கூப்பிய நிலையில் நம்மை போல, அதாவது ஒரு பக்தனை போல காட்சி தருவார். இதுதான் அனுமனின் மகத்தான சிறப்பு. அதனால் பக்தர்களின் தலைவனாக திகழக்கூடிய அனுமனை, அஞ்சனை மைந்தனை, ஆஞ்சநேய பெருமானை வணங்க வேண்டும். குறிப்பாக சனிக்கிழமைகளில் மறக்காமல் வணங்க வேண்டும். அவனுடைய சந்நிதியில் நின்று கொண்டு ஜெய் அனுமான், ஆஞ்சநேயருக்கு ஜெய் என்று சொல்கிறோமோ இல்லையோ, ஜெய் ராம் சீதாராம், ராம் ராம் சீதாராம் என்று ராமநாமத்தை நாம் சொல்வதையே ஆஞ்சநேயர் விரும்புவார். அனுமன் சாலிசா தினமும் பாராயணம் செய்ய வேண்டும். முடியாதவர்கள் அனுமன் சாலிசாவை கேட்டால் கூட போதும். ஸ்ரீராம ஜெயம் எழுதுவனாலும் நல்ல பலன் கிடைக்கும். இதனால் மனம் குளிர்ந்து அருள் புரிவார் அனுமன். உங்கள் குறைகளை எல்லாம் சொல்லி, வருத்தங்களை எல்லாம் சொல்லி அனுமனிடம் அழுது புலம்பினால் அவ்வளவுதான், உங்கள் அழுகையை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஓடோடி வந்து உங்களுக்கு அருள் பாலிப்பார். உங்கள் துயரங்களை போக்குவார். உங்கள் வாட்டத்தை எல்லாம் போக்கி அருள்வார் வாயுமைந்தன். இந்த வீடியோல சொன்ன மந்திரத்தை உச்சரித்து அனுமனை தொடர்ந்து வழிபாடு செய்து வருபவர்களை எந்த விதமான கிரக தோஷமும் எதுவும் செய்ய முடியாது. எவ்வளவு நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் துயரங்கள் குறைந்து கொண்டே வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மற்றொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.